மக்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு சில செய்திகள் சோசியல் மீடியால பரப்பப்படுது. அதுல முக்கியமான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான். ஒவ்வொரு நாளும் இந்த ஒரு நியூஸ் தான் இப்ப சோசியல் மீடியாவை ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கூட்டணி சம்பந்தமான செய்திகள் பரபரப்பா பேசப்படுது. இந்த நிலைமையில இந்த நியூஸ் சம்பந்தமா ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியில வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாசத்துக்கு மேல இருக்கு. சோ இந்த தேர்தல்ல எத்தனை முனை போட்டி இருக்க போகுது, களத்துல எத்தனை முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்பவே மக்கள் மத்தியில இருக்கு. இந்த நிலைமையில ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி கூட்டணி சேர்ந்துட்டாங்க. இந்த கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் சேரக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா பிஜேபி எங்களோட கொள்கை எதிரி அப்படின்ட்டு தளபதி ஓப்பனாவே சொல்லிட்டாரு. இப்படி இருக்கும்போது அவங்க கூட கூட்டணி வச்சா சரியா இருக்காது அப்படின்ட்டு தளபதி நினைக்கிறாரு. ஆனா திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா இந்த கூட்டணி கூட தமிழக வெற்றி கழகம் சேர்ந்துதான் ஆகணும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்க பிஜேபியை கொள்கை எதிரி அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இப்போதைக்கு மன்னர் ஆட்சியை ஒழிக்கணும், திமுகவை ஆட்சி அதிகாரத்துல இருந்து கீழே இறக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களோட குறிக்கோளா இருக்கணும். சோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது நீங்க இந்த டைம் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுனால எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அரசியல் தெரிஞ்ச சீனியர்கள் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில தான் பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தலைவர் தளபதியோட தலைமையில தான் கூட்டணி அமையும். ஒரு நாளும் பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்காது அப்படிங்கிற மாதிரி டிவிகே கட்சியோட துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல் குமார் இப்ப தெரிவிச்சிருக்காரு. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வச்சா அது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா தளபதி தனிச்சு போட்டியிட்டா திமுகவை வீழ்த்த முடியாது, மறுபடியும் அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இதுல தளபதி எந்த மாதிரியான முடிவெடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.